நம்ம சேனலில் ஃபீடிங் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு இல்லைங்களா? ஏன்னா தினமும் எங்களால் வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. ஒரு சில வீடியோக்கள் மட்டும்தான் எடுக்க முடியுது. குழந்தை இருக்கிறதுனால டைம் மேனேஜ்மெண்ட்டில் கொஞ்சம் ப்ராப்ளம் வருதுங்க. இன்றைக்கி நம்ம டாக்ஸ் எல்லாத்துக்குமே அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு தாங்க போட்டிருக்கோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம பால் சாதம், தயிர் சாதம் அந்த மாதிரி ரெகுலராக மாற்றி மாற்றி போட்டுட்ருந்தாங்க. அவங்களுக்கு அது பிடிக்கும். இருந்தாலும் ரொம்ப கம்மியான அளவில் தான் சாப்பிடுவாங்க. அவ்வளோ விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அது அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கான செலவுகளும் கொஞ்சம் கூடவே இருந்துச்சுங்க. நாங்கள் இப்போ எப்போ நான்வெஜ்ஜுக்கு மாறணுமோ அதுக்கப்புறம் அந்த செலவுகள் கொஞ்சம் கம்மியாகி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது. அவங்க வயிறு நிறைய ஒரு பருக்க கூட மிச்சம் வைக்காமல் ஃபுல்லாக சாப்பிட்ருவாங்க. இப்போ இந்த ஃபுட்டை நாங்கள் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா, நான் நைட்டே வந்து அரிசி ஊற வச்சுருவேங்க. அஞ்சு படி ஊற வச்சுருவேன். ஊற வச்சுட்டு காலையில் சாப்பாடு வச்சுருவேங்க. காலையில் வச்சேன்னா மத்தியானம் ஆகிடும் ஆறுறதுக்கே. காலையிலேருந்து மத்தியானத்துக்குள்ளே ஏதாவது ஸ்நாக்ஸ் கொடுத்துருவாங்க. நைட்டு ஒரு வேளை மட்டும்தான் சாப்பாடு கொடுக்க முடியுது. காலையில் அவங்க பெரும்பாலும் சாப்பிட்டாங்கன்னா மத்தியானமும் இல்லை நைட்டோ அவங்க சாப்பிட்றது இல்லை. ஸோ நிறைய வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு காலையில் ஸ்நாக்ஸ் மாதிரி கொடுத்துட்டு நைட்டு மட்டும் இந்த சாப்பாடு கொடுக்குறேங்க. சிக்கன் பார்த்திங்கன்னா கடையில் எப்படி இருக்கோ அவங்க எப்படி வெட்டுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு தேவையான அளவு தினமும் வாங்கிக்குவோம். இல்லை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்கிக்குவோம். அந்த ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வாங்குற டைமில் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நாங்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. வெறும் வாட்டர், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும் போட்டு ஒரு ரெண்டே ரெண்டு கல் உப்புங்க, எண்ணி ரெண்டே ரெண்டு கல் உப்பு அந்த கிருமிகளுக்காக போடுவோம். வேறு எதுலேயும் நாங்கள் உப்பு சேர்க்கறதில்ல. அந்த மாதிரி ஒரு நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு ஒரு வேளையாக தான் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொடுத்துட்றோங்க. உங்கள் தெருவோரம் இருக்க நாய்க்குட்டிங்களுக்கு இந்த மாதிரி நீங்களும் கொடுக்க ட்ரை பண்ணுங்கள். செலவு ரொம்ப கம்மியாக தாங்க இருக்கும். ரேஷன் அரிசி போதும். நான்வெஜ்ஜு சும்மா ஒரு பேருக்கு ஒரு அஞ்சு அஞ்சாறு பீஸ் இருந்தால் கூட போதும். நாங்கள் ஒரு பதிமூணு டாக் ஃபீட் பண்ணுறோம். நாங்களே ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு வாங்க வேண்டியதாக தான் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாங்க. இவங்களுக்கு நாங்கள் இவ்வளோ கேர் கொடுத்து கரெக்டான ஃபுட்டு டெய்லியுமே நான்வெஜ், எக்கு, சிக்கன்னு மாற்றி வச்சுமே அவங்களோட எக்ஸைட்மெண்ட் பாருங்களேன், அப்படியே தான் இருக்குது. அப்போது நம்ம ரோட்டில் இருக்க நாய்ங்களை நினச்சி பாருங்களேன், அவங்களுக்கு குப்பையில் என்ன கிடைக்குதோ அதுதான் உணவு. அது பிஸ்கெட்டாக இருக்கலாம், இல்லை ஒரு கெட்டு போன ஒரு பொருளாக இருக்கலாம், எதுவோ வேணால் இருந்தாலும் அதுதான் அவங்களுக்கு உணவு. சாப்பாடு அப்படிங்கிறது இப்போது எல்லாமே டிச்சில் போயிடுது, அப்புறம் குப்பையில் போயிடுது. யாருமே வெளியே வைக்கிறதே இல்லைங்க, பெரும்பாலும் வைக்கிறது இல்லை. அதனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது ஒருத்தருக்கு உங்களுக்கு சாப்பாடு வைக்கணும்னு இருந்தால் நாய்க்குட்டிங்களுக்கு கொஞ்சமாக ரேஷன் அரிசி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், நான்வெஜ் ஏதாவது சிக்கன் அந்த மாதிரி ஏதாவது போட்டு சும்மா ஒரு ரெண்டு விசில் விட்டு கொழைய வச்சிங்கன்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. அவங்க ஹெல்த்தியாகவும் இருப்பாங்க. வாயிலா ஜீவன்களுக்கு உணவளிக்கிறதுல இருக்க சந்தோஷம் வேறு லெவலில் இருக்குங்க. அதை அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். நாங்கள் வெளியே போய் சரியாக ஃபீட் பண்ண முடியறதில்ல. ஸோ முடிஞ்ச அளவு வீட்டிலேயே வச்சிட்றோங்க. தயவு செஞ்சு நம்ம கம்யூனிட்டியில் இருக்க டாக்ஸை நம்ம தான் பார்த்துக்கணும். முடிஞ்ச அளவு அவங்களுக்கு ஒரு வேளை நல்ல உணவாவது கொடுத்துருங்க. நன்றி.